بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. சங்கைக்குரியவர்களே, தற்பொழுது நாங்கள் அரபியினுடைய இஸ்லாத்தினுடைய 11வது மாதம் துல்காதாவில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த துல்காதாவுடைய மாதம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த மாதத்தை அதிகமான மக்கள் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய அதிகமான மக்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி ஆயத்தம் செய்கிறது, அதுக்காக வேண்டி ரெடியாகுவது, ஹஜ்ஜுக்காக வேண்டி மக்காவை சென்றடைவது போன்ற விடயங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு காலமாக ஒரு மாதமாக இந்த மாதமாகும். ஏனென்றால் இந்த மாதத்துக்கு பின்னாடி வரக்கூடிய மாதம் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம். துல்ஹிஜ்ஜா என்று சொல்றது இஸ்லாத்தினுடைய கடைசி மாதம். அதே போன்று இஸ்லாத்தினுடைய கடைசியான பிலர்களில், அதாவது 5 பிலர்களில் ஒன்று, அது கடைசி பிலராகிய கடைசி கடமையாகிய ஐந்தாவது கடமையாகிய ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய மாதம் இந்த துல்ஹிஜ்ஜா மாதமாகவே இருக்கின்றது. அது அல்லாத வேற எந்த மாதத்திலும் இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. ஹஜ் என்று சொல்லக்கூடிய நேரத்துல இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தை அடைந்து நாங்கள் அதில் ஹஜ்ஜை செய்யக்கூடிய நேரத்துல ஹஜ் என்பது யாரினுடைய தியாகம், யாரை அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் செய்தாலும் யார் செய்த தியாகத்தை ஞாபகப்படுத்தணும் என்றதுக்காக வேண்டி ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்குது. ஏனென்றால் ஹஜ்ஜுடைய கடமைகளில் நாங்கள் அதிகமானத்தை எடுத்துக்கொண்டால் அது ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய குடும்பமும் செய்த தியாகத்தினுடைய ஒரு அடையாளம் தான் இந்த ஹஜ் என்று சொல்றது. அதே போன்று ஹஜ்ஜுக்கு செல்லாத சகோதரர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அல்லாது ஹஜ்ஜுக்கு செல்லாமல் அவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சகோதரர்களுக்கு அதுவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய தியாகத்தில் ஒரு தியாகமாக குர்பான்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமலையும் அல்லாஹ் தாலா இந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் தான் வைத்திருக்கின்றார். அதாவது யார் ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்களோ அவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய குடும்பத்தும் செய்த தியாகத்தில் ஒரு விடயத்தை ஹஜ்ஜாஜிகளுக்கும், ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்களுக்கு அதே குடும்பம் செய்த தியாகத்தை ஹஜ்ஜுக்கு செல்லவில்லை என்றாலும் நீங்களும் அதனை ஞாபகப்படுத்த வேண்டும், அதனை நீங்களும் அந்த தியாகத்தினுடைய உணர்வை பெற வேண்டும் என்றதுக்கான குர்பானி என்ற அமைப்பிலும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு பல அமல்களை துல்ஹிஜ்ஜாவுடைய காலத்தில் அல்லாஹ் தாலா கடமையாக்கி வைத்திருக்கிறார். சங்கைக்குரியவர்களே, எனவே இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் வந்துவிட்டால் அதில் அதிகமான தியாகங்கள் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தியாகங்கள் இருக்கின்றது. எனவே நாங்க ஒவ்வொருவரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய வாழ்க்கை வரலாறுல ஒரு சிலதையாவது தெரிஞ்சு வச்சுக் கொள்வது கட்டாயம். ஏனென்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம் என்பது சாதாரண தியாகம் இல்லை. இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் உள்ளவர்கள் அனைவர்களுமே அந்த தியாகங்களை ஞாபகப்படுத்த வேண்டும் என்பது ஒரு கட்டாய கடமையாக ஆக்கப்பட்டிருக்கின்றது.
அதனால நாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில ஏற்பட்ட சில நிகழ்வுகள், ஏற்பட்ட அவர்களுடைய வாழ்க்கை வரலாறினுடைய சில விடயங்களை நாங்களும் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்வது கட்டாயமாக இருக்கின்றது. சங்கைக்குரியவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பவர்கள் மிகப்பெரிய நபிமார்களில் மிக முக்கிய அந்தஸ்தை பெற்ற ஒரு நபியாகவும் இருக்கின்றார்கள். அல்லாஹ் தாலா 1 லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்களை இந்த உலகத்துக்கு அனுப்பினாலும் அதில் கிட்டத்தட்ட ஒரு 25 நபிமார்களை தான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். அனைத்து நபிமார்களை பத்தியும் சொல்லவும் இல்லை, அனைத்து நபிமார்களுடைய பேர் குர்ஆன்ல அடக்கப்படவும் இல்லை. குர்ஆன்ல வெறுமனையே கிட்டத்தட்ட ஒரு 25 நபிமார்களுடைய பேர் தான் அடக்கப்படுவது. அந்த 25 நபிமார்களையும் அல்லாஹ் தாலா உலுல் அஸ்மி மினர் ரசூல், ரசூல்மார்களில் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதர்களில் மிகவும் கஷ்டங்களை முன்னோக்கி அதில் பொறுமையாக இருந்தவர்கள் என்ற பட்டியலில் வெறுமனே 5 நபிமார்களை தான் அல்லாஹ் தஆலா சேர்க்கிறான். அரபியில் சொல்லப்படும் உலுல் அஸ்ம், உலுல் அஸ்மி மினர் ரசூல், ரசூல்மார்களில் தூதர்களில் அதிகமான கஷ்டங்களை மேற்கொண்டு அதனை பொறுமையாக இருந்தவர்கள், அதில் பொறுமையை மேற்கொண்டவர்கள் 5 நபிமார்கள் தான். அதில் முதலாவது ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது இப்ராஹிம், மூணாவது மூசா, நாலாவது ஈசா, ஐந்தாவது ஹஸ்ரத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாத்து வஸலாம். இந்த 5 பேர் அல்லாஹ் தஆலா உலுல் அஸ்மி மினர் ரசூலாக தேர்ந்தெடுக்கின்றார். அதில் ஒருவர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட. அதே போல தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லப்படக்கூடிய இன்னொரு பெயர் தான் அபுல் அன்பியா. அபுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தந்தை என்றும் சொல்லப்படுவது. நபிமார்களுக்கெல்லாம் தந்தை. ஏன் காரணம் என்றால் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எத்தனை நபிமார்களை கூறுகின்றானோ அதில் அதிகமான நபிமார்கள், அநேகமான அதிகமான நபிமார்கள் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சத்தில் வந்தவர்களாக இருக்கின்றனர். எனவே குர்ஆனில் கூறப்படக்கூடிய அதிகமான சம்பவங்கள், அதிகமான நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வழியால தான் வருவது. எனவே தான் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அபுல் அன்பியான்னு சொல்லப்படுது. அதே போலதான் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு நபிமார்களையும் தன்னுடைய நேசர்களாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு ஒரு அல்லாஹ் தாலா பேரை சூட்டுவான். ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹபீபுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய ஹபீப், அதாவது நேசர் என்ற அர்த்தம். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து கலீமுல்லா, அல்லாஹ்வுடைய பேசக்கூடிய ஒரு பேச்சாளர் என்று, அல்லாஹ்வுடைய பேச்சு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பேர். அதே லிஸ்ட்ல வந்தவங்க தான் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய தோழர், அல்லாஹ்வுடைய கூட்டாளி என்ற பெயரை அல்லாஹ் தஆலா ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வைத்திருக்கின்றார். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உடைய விடயத்தில் வருவது, இவர்கள் முதலாவதாக ஹதனா செய்யப்பட்டவர்கள். முதலாவதாக இப்ப நாங்க எங்களுக்கு தெரியும் முஸ்லிம்கள் சுன்னத் என்று சொல்லுவோம், ஹத்தனா என்று சொல்லுவோம். இதனை முதலாவதாக செய்தவர் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதே போன்று தான் ஹாஸ்பிட்டாலிட்டி என்று சொல்லக்கூடிய விருந்தோபசனம், அதாவது விருந்தாளிகளை கவனிக்கக்கூடிய விஷயத்தில் முதலாவது விருந்தாளிகளை கவனித்தவருடைய பெயரையும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் செய்கிறது. அதே போலதான் முதலாவதாக இந்த நாங்க ஜுப்பா உடுக்கிறோம், ஜுப்பாக்குள்ளால ஒரு கல்சன் உடுத்திப்போம். அதாவது அந்த கல்சன் சொன்னா அதுக்கு பைஜாமா என்று சொல்லுவோம். அந்த பைஜாமாவை முதலாவதாக உடுத்தவர்கள், முதலாவதாக சிறுவால் உடுத்தவரும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்றதுதான் வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே சங்கைக்குரியவர்களை, இப்படியான அதிகமான சிறப்பை கொண்ட இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை எங்களுக்கு தெரியும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தாவத் கொடுக்கிறான் கிட்டத்தட்ட 1000 வருட காலங்கள். 1000 வருடம் காலங்கள் தாவத் கொடுத்தவரோ அவர்களிடத்தில் கிட்டத்தட்ட 1000 என்றாக்க 950 வருடங்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அல்ஃபசனா இல்லா ஹம்சீன ஆமன், அதாவது 950 வருடங்கள் தாவத்கள் கொடுக்கிறாங்க. கொடுத்து வெறுமனே கிட்டத்தட்ட 100 சொச்சம் பேர், சில ரிவாயத்களோட 87 88 அப்படின்னு கிட்டத்தட்ட 100 பேர் வைங்க. இந்த அளவு பேர் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அவர்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் ஒரு போட்டையும் செய்கின்றார்கள், செய்து எடுத்துட்டு போறாங்க. அதுக்கு பிறகு வெள்ளம் வருவது வந்து முழு உலகமே அழிக்கப்பட்டதாக இஸ்லாத்தினுடைய வரலாற்றில் எழுதப்பட்டது. எனவே இதற்கு பிறகு அல்லாஹ் தாலா அதிகமான நபிமார்களை அனுப்பியிருக்கலாம். ஆனாலும் எங்களுக்கு நபிமார்களுடைய வருகையை குர்ஆனுடைய தோட்டத்தில் வைத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் ஆட்கூட்டத்தினருக்கும், அந்த ஆட்கூட்டத்தினர் அழிக்கப்பட்ட பிறகு சமூத் கூட்டங்கள் வராங்க. அவர்களுக்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமையும் அல்லாஹ் தஆலா அனுப்பினார் நபியாக. இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டம் அழிக்கப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட பல வருட காலங்களுக்கு பிறகு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபியாக இந்த உலகத்துக்கு வராங்க. ஹஸ்ரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு நபியாக வராங்க. அதாவது சாலி அலைஹிஸ்ஸலாத்துடைய அழிவு, சாலி அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தினுடைய அழிவுக்கு பிறகு மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் இருந்தாங்க. ஆனால் அதனையும் விட இன்னும் பாவங்கள், இன்னும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள் அதிகரித்து திரும்பவும் அதே நிலைமை, அதே அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மக்களும் உருவாக்கி கொண்டு வந்தாங்க. எனவே அந்த லிஸ்ட்ல அப்படி வரக்கூடிய நேரத்தில் தான் ஆசர் என்று சொல்லக்கூடியவருக்கு மகனாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாபில்ல பிறக்கிறார். சங்கைக்குரியவர்களே, ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தையுடைய வேலையே ஸ்டாச்சூஸ்கள் அல்லது ஐடல்ஸ்கள் என்ற அமைப்புல அதனை செய்து விற்கிறது. அதனை கடவுள் என்ற பேர்ல இதனை நாங்கள் வழிபட்டால் இதற்குரிய எங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், இவர்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர் என்ற அமைப்புல அதனை செய்யக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் இந்த ஆசர் என்ற இருந்தார். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவருடைய பருவ காலத்தில், சின்ன காலத்தில் அவர்களுக்கும் இதனை பற்றி சரியாக தெரியாது. அவர்கள் என்ன செய்வாங்க, தன்னுடைய தாய் தந்தைக்கு ஒரு உதவியாக இருந்தார்கள் என்பதாக வரலாற்றினுடைய புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு காலத்துக்கு அப்புறம் யோசிக்கிறாங்க, இந்த சிலைகளுக்கு என்ன செய்யலாம், இந்த சிலைகளுக்கு என்ன சக்தி இருக்கின்றது, யாருக்காவது தீங்கு அளிக்கலுமா, யாருக்காவது பிரயோஜனங்கள் கொடுக்கலுமா, ஏதாவது பெனிஃபிட்ஸ்களை கொடுக்கலுமா, யாரு அந்த சிலை கிட்ட கேட்கிறார்களோ அந்த மனிதர்களுக்கு ஏதாவது தீங்கு வந்தால் அந்த தீங்கை விட்டு தடுக்கக்கூடிய சக்தி இந்த சிலைக்கு இருக்கின்றதா, அல்லது யாராவது அதுகிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்டால் அதனை செய்யக்கூடிய சக்தி இருக்குதா, இது ஒன்றுமே இல்லதானே என்ற விஷயத்தை ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விளங்கினாங்க. விளங்கி தன்னுடைய தந்தைக்கும் தெளிவுபடுத்தினாங்க. ஆனா தந்தை ஏற்றுக்கொள்ள இல்லாது. அவர்கள் என்ன செய்வார்கள், அந்த ஸ்டாச்சூஸ்களை செய்து தன்னுடைய மகனாகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விற்கிறதுக்கு அனுப்புவாங்க. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சந்தைக்கு கொண்டு போவாங்க. வெறுப்போட ஒரு ஆசை இல்லாம கொண்டு போய்த்து தந்தை தந்து விட்டாரு, அதற்காகவே நாங்கள் கொண்டு போகணும் என்று கொண்டு போய்த்து என்ன செய்வாங்க, சந்தைகள்ல போய்த்து விற்க தொடங்குவாங்க. எப்படி விற்பாங்க? உங்களை யாருக்கு வேணும், எந்த பிரயோஜனமுமே கிடைக்காத, எந்த பிரயோஜனமும் கொடுக்காத, எந்த பிரயோஜனம், எந்த ஒரு தீங்கு உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதனை தடுக்க முடியாத, ஒரு ஒன்றுக்குமே உதவாத இந்த சிலைகள் உங்களுக்கு யாருக்கு வேணும் யாருக்கு வேணும் என்று சொல்லி விற்பாங்க. ஒருவர் ஒரு விஷயத்தை பிசினஸ் ப்ரொமோட் பண்ணக்கூடிய நேரத்துல அதுல நல்லதை சொல்லணும். அப்பதான் என்ன நடக்கும், ஆட்கள் இன்னும் எடுக்க பார்ப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு போனை இருந்தாலும் இந்த போன்ல ஐபோன் அளவுக்கு இதுக்கு இதனுடைய ஃபெசிலிட்டி சீக்கிரம் சொன்னதோட ஆட்கள் யோசிப்பாங்க, ஐபோனை நான் 5000 ரியாலுக்கு எடுக்கிறத விட 500 ரியாலுக்கு இதை எடுத்தா என்னது பேர் தானே டிஃபரண்ட், அதே ஃபெசிலிட்டி சீக்கிரம் அதை எடுப்பாங்க. இதுதான் பிசினஸ் ப்ரொமோட் பண்ற ஒரு முறை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாருமே வாங்கக்கூடாது என்றதுக்காக என்ன செய்வாங்க, யாருக்குமே பிரயோஜனம் தராத, யாருக்குமே தீங்கை விட்டும் தடுக்க முடியாத, ஒன்றுக்கும் உதவாத இந்த சிலைகள் யாருக்கோடும் யாருக்கோடும் என்று விற்பாங்க. மக்கள் யாரும் அதனை வாங்க மாட்டாங்க. காலையில கொண்டு போவாங்க, மாலையில அப்படியே திருப்பி கொண்டாந்து வரக்கூடிய நேரத்துல என்ன செய்வாங்க, இந்த சிலைகளை அவ்வளவையும் ஒரு ஆறைக்கும் ஆற்றில் அப்படி போட்டு சொல்லுவாங்க, உனக்கு தாகமாகி தானே, முடிஞ்சா தண்ணி குடிச்சு கொண்டு அதனுடைய முகத்தை அப்படியே தண்ணி, ஒருத்தர் தண்ணி தேவையான எப்படி ஆற்றுல எப்படி மோட்டை போட்டு குடிக்கணுமோ அதே போல முக்கி விடுவாங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கு கொண்டாந்தா ஆசர் பிரச்சனை தன்னுடைய மகனாகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட. இப்படியே பல வருடங்கள் போகுது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க தன்னுடைய தந்தைக்கு, ஏ தந்தையே, இது எந்த ஒரு பிரயோஜனம் அளிக்காது, இது எந்த ஒரு தீங்கையும் உங்களை விட்டு தடுக்காது, இப்படியான ஒரு விடயத்தை நீங்க ஏன் வணங்குறீங்க, இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க என்ற விஷயத்தை பல விடத்தம் சொல்லுவாங்க. ஆனால் ஆசர் இதனை ஏற்றுக்கொள்ளல. இந்த விஷயத்துல மிக முக்கியமான ஒரு விடயத்தை உலமாக்கள் எழுதி காட்டுறாங்க. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தை காஃபிராக இருந்தாலும் தன்னுடைய தந்தைக்கு இந்த விடயத்தை நீங்கள் இஸ்லாத்தின் பக்கம் வாங்க, அதாவது இந்த எந்த ஒரு பிரயோஜனமும் தராத, எந்த ஒரு தீங்கை வந்து தடுக்காம இந்த சிலைகளை விட்டு விட்டு நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீளுங்கள் என்ற வார்த்தையை சொல்லக்கூடிய நேரத்தில் தந்தைக்கு மூஞ்சில பாஞ்சமாய்.
இதை அதற்றமாய், ஏ தந்தையே நீங்க இதை விட்டுருங்க அப்படி என்று சொன்னதாக குர்ஆனில் பதிவாக்கப்பட்டுள்ளது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான் எப்படின்னா, யா அபதி, ஏ என்னுடைய தந்தையே. அந்த யா அபதி என்று சொல்றது வந்து மிகவும் இரக்கத்துடன் சொல்றது. ஏ என்னுடைய தந்தையே, எந்த ஒரு பிரயோஜனமும் அளிக்காத, எந்த ஒரு தீங்கையும் தர முடியாத இந்த சிலைகளை நீங்க வணங்க வானம், இந்த சிலைகளை விட்டு விடுங்கள், இதனை வணக்கம் செய்வதை விட்டு விடுங்கள் என்று மிகவும் இரக்கமாகத்தான் சொல்லுவாங்க. எனவே தான் இந்த விஷயத்திலேருந்து உலமாக்கள் சொல்றாங்க, தன்னுடைய பெற்றோர்கள் ஒரு காஃபிராக இருந்தால், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவன், என்னுடைய பெற்றோர்கள் காஃபிராக இருந்தாலும் அந்த பெற்றோர்களுக்கு மூஞ்சில பாஞ்சி, இந்த அளவுக்கு என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். உஃப் என்ற வார்த்தை அரபுல உஃப் என்று சொல்லுவாங்க. நீங்க சவுதிகளோட அரபிகளோட பழகுகள் உஃப் என்றுவாங்க. என்னது சும்மா தாங்கிறதுக்கு நாங்க சீ என்று சொல்றோமே தமிழ்ல, அந்த வார்த்தையை தான் அரபுல உஃப் என்று பாய்ப்பாங்க. குர்ஆன்லயே அல்லாஹ் தஆலா சொல்றான், அவர்கள் ரெண்டு பேருக்கும் அந்த பெற்றோர்களுக்கு நீங்க உஃப் என்ற வார்த்தையை கூட பாய்க்க வானம் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். எனவே தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தைக்கு இந்த தாவத்தை கேட்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் தஆலா சொல்ற மாதிரி பில் ஹிக்மதி வல் மௌஇஸத்தில் ஹஸனா, ஹிக்மத் விஸ்டமோட நல்லா புத்திசாலியா, அதே போல உபதேசம், பிரயோஜனமான உபதேசத்தோடு அவர்களுக்கு இந்த தாவத்தை எத்தி வைக்கக்கூடியவர்களாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. யா அபதி, என்ற தந்தையே நீங்க இதை வணங்குறீங்க இப்படி என்று பலவிதமான விடயத்தில் அவர்கள் என்ன செஞ்சாங்க, இந்த தாவத்தை எத்தி வைக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஒரு தடவை ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க, இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இவ்வளவு வஸ்துக்கள், கால்நடைகள், மிருகங்கள் எல்லாம் இருக்குது. இப்படி எல்லாம் இருக்குது என்றால் இதனை படைத்தவன் யாரு? இதுக்கு யாராவது ஒரு கிரியேட்டர் ஈக்கணுமே, இது சும்மாவே ஒசக்க இந்த வானத்துல இருந்து புள்ள இல்லை, இதுக்கு ஒரு பிரயோசனம் ஒன்று ஈக்கணுமே, இதை செஞ்சவன் யாராவது ஈக்கணுமே என்ற விஷயத்தை ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தேடுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு தடவை அவங்க இரவுல வெளியாகுறாங்க, வெளியாகி வானத்தை பார்க்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்தை சூரத்துல அன்ஆம் 77, 78, 79 வசனத்தில் அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகின்றான். இவங்க வெளியாகுறாங்க, வெளியாகி பார்க்கிறாங்க. ஃபலம்மா ஜன்ன அலைஹில் லைலு ரஆ கௌகபன் கால ஹாதா ரப்பி. வெளியாகுறாங்க, வெளியாகி இரவுல வானத்தை பார்க்கறாங்க. பார்த்துட்டு யோசிக்கிறாங்க, நட்சத்திரங்கள் கோள்கள் விளங்குது இரவுல. யோசிக்கிறாங்க, இவ்வளவு மினுக்கமா விளங்குதுண்டா அப்ப இதுதானாகி என்னுடைய ரப்பி. ஹாதா ரப்பி சொல்றாங்க, இதுதான் என்னுடைய இரட்சகன், இதுதான் என்னை வழிநடத்தக்கூடியவன், இதுதான் என்னை படைத்தவன் என்ற விஷயத்தை அந்த வெளிச்சத்தை பார்த்து, அந்த நட்சத்திரங்களை பார்த்து சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல பாக்குறாங்க. ஃபலம்மா அஃபல கால லா உஹிப்புல் ஆஃபிலீன். கொஞ்ச நேரத்துல அந்த நட்சத்திரங்களுடைய வெளிச்சம் மங்கி கொண்டு போகுது, அதுல வரக்கூடிய பிரைட்னஸ் மங்குது. இப்ப சொல்றாங்க ஃபலம்மா அஃபல, அந்த வெளிச்சம் அப்படியே மங்கி கொண்டு போகக்கூடிய நேரத்துல சொல்றாங்க லா உஹிப்புல் ஆஃபிலீன். அதுக்கே ஒரு வெளிச்சத்தை எங்களுக்கு தர இல்லாட்டி அதே வெளிச்சமே மங்குதுண்டா அதே எப்படி என்னுடைய இரட்சகனாய்க்க முடியும்? எனவே நான் மங்கக்கூடியவைகள், வெளிச்சம் ஒளி இழக்கப்படக்கூடிய இந்த விடயங்களை நான் விரும்ப மாட்டேன் என்று, அப்ப இதை என்னுடைய கடவுள் இல்லை என்றதை விளங்கினாங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்றாங்க, ஃபலம்மா ரஅல் கமர பாசிகா கால ஹாதா ரப்பி.
அதுக்கப்புறம் பாக்குறாங்க, சந்திரனை பாக்குறாங்க. சந்திரன் அதனை விட பிரகாசமாய்க்குது. யோசிக்கிறாங்க, இவ்வளவு பிரகாசமானது, அப்ப இதுதான் ஆய்க்கும் என்னுடைய இரட்சகன். ஹாதா ரப்பி, இதுதான் என்னுடைய இரட்சகன் என்று அதனை பார்த்து சொல்லக்கூடிய நேரத்தில் கொஞ்ச நேரத்துல பார்த்தா ஃபலம்மா அஃபல கால லைன் லம் யஹ்தினி ரப்பி லஅகூனன்ன மினல் கௌமில் ஸாலிமீன். அப்படி அதனுடைய ஒளி இழந்து கொஞ்ச நேரத்துல அப்படியே பிரைட்னஸ் இல்லாம போகக்கூடிய நேரத்துல சொல்றாங்க, அதுக்கு எனக்கு நேர்வழி காட்டல, சரியான வழியை காட்ட முடியாம அதனுடைய நிலை, அதனுடைய ஒளியே அது இழக்கக்கூடியதா இருந்தால் ஒரு நாளும் இது என்னுடைய கடவுளாய்க்க முடியாது என்றதை விளங்குறாங்க. இப்ப அடுத்த நாள் பகலாவது, பகலாகக்கூடிய நேரத்துல பாக்குறாங்க, ஃபலம்மா ரஅ ஷம்ஸ பாசிகா கால ஹாதா ரப்பி ஹாதா அக்பர். அடுத்த நாள் பகல்ல பாக்குறாங்க, சூரியன் வெளியாவது. சொல்றாங்க, சூரியன் நல்ல பிரகாசமாயிக்குது, இன்னும் அதனை மற்ற கோள்களை விட மிகவும் பிரமாண்டமானவும் நிக்குது, மிகவும் பெரிதாகவும் நிக்குது, எனவே இதுதான் என்னுடைய இரட்சகன் அப்படி என்று அந்த சூரியனை பார்த்து சொல்லி கொஞ்ச நேரத்துல பார்க்கறாங்க. ஃபலம்மா அஃபலத், ஏனென்றால் இரவு வரக்கூடிய நேரத்துல சூரியனுடைய ஒளி மங்கி பைத்திரும். இப்ப அதுவும் மங்கி பைத்து அதுவும் மறைஞ்சு போகணும்னு சொல்லிட்டாங்க. காலையா கௌமி இன்னி பரீஉம் மிம்மா துஷ்ரிகூன், ஏ என்னுடைய கூட்டமே, நீங்க ஸ்டாச்சுவை வணங்கி கொண்டீங்க, ஸ்டாச்சுவோட சேர்த்து கோள்களையும் சொல்றீங்க, இதுவும் தான் கடவுள் என்று. ஸ்டாச்சூஸ்க்கு இந்த சிலைகளுக்கு எந்த ஒரு தீங்கையும் எந்த ஒரு நன்மையும் செய்ய முடியாது, அதுக்கும் எந்த ஒரு சக்தியும் இல்லை. அதே போல நீங்க எந்த கோள்களை சொல்றீங்களோ, சூரியன் சந்திரன் நட்சத்திரம் என்று சொல்றீங்களோ, அதுக்கும் தன்னைத்தானே பாதுகாக்க இயலா, தன்னுடைய ஒளியே தனக்கு தாக்கி பிடிச்சு கொள்ள இயலா, அதே இல்லாம போகுது என்றால் எனவே இது யாருமே கடவுள் இல்ல. இன்னி பரியும் மிம்மா துஷ்ரிகூன், நீங்க எதெல்லாம் இணை வைக்கின்றீர்களோ அதனை விட்டும் நான் நிரபராதியாகிவிட்டேன், நான் தூரமாகிவிட்டேன். இன்னும் சொன்னாங்க, இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன். நிச்சயமாக நான் இந்த வானம் பூமியை படைத்த அந்த அல்லாஹ்வின் பால் முன்னோக்குகின்றேன். வமா அன மினல் முஷ்ரிகீன், நான் அந்த அல்லாஹ்வுக்கு ஒருபோதும் இணை வைக்கக்கூடியவனாக ஆக மாட்டேன் என்ற கருத்தை ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா நேர்வழியை காட்டுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு விளங்குது, ரைட், இதுதான் உண்மையான கடவுள் யாரு, அந்த அல்லாஹ். இந்த அனைத்தை வானம் பூமி உங்களைய இணைய படைத்த அனைத்து விடயத்தையும் படைத்த அந்த ரப் தான் அந்த அல்லாஹ் என்ற விஷயத்தை அவங்க விளங்கி தன்னுடைய தந்தைக்கு சொல்றாங்க. தந்தை ஏற்றுக்கொள்ள இல்லை. அதுக்கு பிறகு அடுத்த ஸ்டெப்பா போறாங்க தன்னுடைய கூட்டத்தினரிடத்தில். கூட்டத்தினரிடத்தில் சொல்றாங்க, நீங்க எந்த சிலையை வணங்குறீங்களோ அந்த சிலைக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது, நீங்க கேட்டா தரவும் முடியாது, உங்களுக்கு வரக்கூடிய தீங்கை தடுக்கவும் முடியாது. என்னுடைய கூட்டத்தினரும் ஏற்றுக்கொள்ள. அதுக்கு பிறகு சொல்றாங்க, நீங்க எந்த கோள்களை சொல்றீங்களோ கடவுள் என்று, அந்த கோள்களுக்கும் எந்த ஒரு சக்தியும் கிடையாது. அந்த கோளையும் உங்களையும் என்னையும் படைத்த அந்த அல்லாஹ் தான் ஒருவன், அவன் தான் எங்களுடைய கடவுள் என்ற விஷயம் சொல்றாங்க. மக்கள் அதையும் ஏற்றுக்கொள்ளல. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இறுதியாக ஒரு தடவை மிகப்பெரிய ஒரு பெருநாள் வருவது இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தில்.
மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, அந்த ஊர்ல இருந்து இந்த பெருநாளை கொண்டாட, திருவிழான்னு வச்சுக்கோங்களேன், இந்த திருவிழாவை கொண்டாடுறதுக்காக வேண்டி அந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறாங்க. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் என்ன செய்யறாங்க, இப்ப ஊர்ல இருக்கிறாங்க. என்ன செஞ்சாங்க, பெரிய ஒரு கோடாலி ஒன்று எடுத்துட்டு போயிட்டு எல்லாம் போயிட்டாங்க. ஒத்தருமையில இவங்க வணங்கக்கூடிய இப்போ ஒரு மாபத், அவர்கள் இபாதத் செய்யக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாத்தையும் அந்த கோடாலியால எல்லா தலையும் உடைச்சி உடைச்சி உடைச்சிட்டு எல்லாத்தையும் துண்டு துண்டா உடைக்கிறாங்க. கடைசியாக கோடாலி என்ன செய்யறாங்க, அந்த சிலைகள்ல இருந்து பெரிய சிலையோட களத்துல இப்படி சொருவி விடுறாங்க. இப்ப எல்லாம் அவனுடைய இபாதத்கள், அவர்களுடைய கொண்டாட்டம், திருவிழா முடிச்சுட்டு அப்படி வாராங்க. வந்து பார்த்தா தன்னுடைய வணக்க ஸ்தலத்துல இருக்கக்கூடிய அனைத்து சிலைகளையும் உடைத்து வைத்து, அனைத்து சிலைகளையும் உடைத்து வைத்து. இந்த நேரத்துல அவர்களிடத்துல வந்த கோபத்தின் காரணமாக கேட்கிறாங்க, யார் இப்படி செஞ்சிருப்பேன், யார் இப்படி செஞ்சிருப்பேன் நேரம் அதுல சிலர்கள் சொல்றாங்க, இப்படி இப்படியான ஒரு வாலிபன் இருக்கிறார், அவருடைய பேர் இகாலு லஹு இப்ராஹிம், அவருக்கு இப்ராஹிம் என்று சொல்லப்படும், அவர் தான் இந்த வேலையை செஞ்சிருப்பாராக்கும் என்று சொன்ன நேரத்துல ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து வரப்படுவது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட கேட்கப்படுவது, நீங்களா இந்த செஞ்சீங்க, நீங்களா இதை செஞ்சீங்கன்னு கேட்ட நேரம் சொல்றாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், பல் ஃபஅலஹு கபீருஹும், நான் செய்யல, கபீருஹும் ஆதா, அதனுடைய பெரியது அதுதான் செஞ்சதுன்னு கையால காட்டுறாங்க. கையால காட்டினா அந்த பெரிய சிலை இருக்குது, அதுல களத்துல ஒரு கோடாலி கொள்வி சொல்றாங்க. அது பேசக்கூடியதா இருந்தால், அது பேசக்கூடியதா அதுகிட்டே கேட்டுக்கோங்க, நீ ஏன் செஞ்சா என்று, ஏன்னா அதுல களத்துல தான் கோடாலி கொள்வ பட்டிக்கு, அதுகிட்டே கேட்டுக்கோங்க. இப்ப இவங்களுக்கு எல்லாம் வெக்கம், கேவலம். ஏன் இப்ப ஒரு மனுஷனுக்கு அடிச்சு ஒருத்தரை உயிரோட விட்டு அவர்கிட்ட கேட்டா என்ன சொல்வாரு, ஓ இவங்க எல்லாத்தையும் கொண்டது அடிச்சது இவர் தான் கையால காட்டுவாங்க. ஒரு சிலையில களத்துல மட்டும் ஒரு கோடாலியை தொங்க வச்சிருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, உனக்கு வேணும் என்றால் நீ இவர்கள்கிட்ட கேட்டுக்கோ, நீ இவர்கிட்ட கேட்டுக்கோங்க, இந்த சிலை கிட்ட கேட்டுக்கோங்க என்று சொன்ன நேரம் அனைவர்களுக்குமே வெக்கம், கேவலம். ஏன்னா அதுகிட்ட கேட்டா அது பதில் சொல்லவும் அது இப்ராஹிமும் இப்படி சொல்லிட்டாரு, ஆனாலும் தெரியும் இந்த சையத் இப்ராஹிம் தான் எல்லாம் சேர்ந்து ஒரு மஷூரா செய்யறாங்க. எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச சம்பவம் தான். மிகப்பெரிய ஒரு கிடங்கு, அதாவது மிகப்பெரிய ஒரு குழியை தோண்டி அதுல அனைத்து விரவுகளையும் எரித்து போடுறாங்க. இப்ப அது எங்களுக்கு தெரியும், இங்க அதிகமான பேர் நாங்க செய்வோம் பாபிக்யூ என்ற அமைப்புல விரவுகள் எல்லாத்தையும் எடுத்து ஒன்று சேர்த்து அதனை அப்படியே தணல்களாக ஆக்கி வைப்போம். அதுக்கு பிறகு அதுக்கு மேல கோழியோ இறைச்சியோ போட்டா எப்படி அது அந்த ஃப்ரை ஆகி வருவது, எப்படி அது பாபிக்யூவா மாறுதோ, இதே போல மிகப்பெரிய ஒரு கிடங்க அவங்க என்ன செய்யறாங்க, கொளுத்தி நெருப்புகள் எல்லாம் கொளுத்து ஒரு குழியை தோண்டுறாங்க. எந்த அளவுக்கு என்றால் சில வரலாற்று கிதாப் எழுதப்படுது, அதுக்கு மேலால ஒரு பறவை பறந்தால், எத்தனையோ அடிக்கு மேலால பறவை பறந்தாலும் அந்த பறவைகள் ஒட்டுவா ஃப்ரை ஆகி அது உழுக்க விழுந்துடும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய கிடங்கு. இதற்கு கிட்ட வைத்து ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை போட முடியாததுனால மிஞ்சனீக் என்று சொல்லக்கூடிய, எங்கட நாட்டு பாஷையில கெட்டாம் போல் என்று சொல்லுவோம், அதாவது ரெண்டு பக்கமும் பலகைக்கும் அதே நடுவுல ரப்பர்களை கட்டி இப்படி இழுத்து அடிப்போம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்து ஒரு தொலை தூரத்துல இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த ரப்பர் மாய் செய்யப்பட்ட அந்த கெட்டாம் பொல்லில் இப்படி வைத்து எறிகிறாங்க.
இப்படி வைத்து எரியக்கூடியவர்களாக இருக்கிறார். ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட பத்தி உங்களுக்கு போட முடியாது, அந்த அளவுக்கு நெருப்பினுடைய வெப்பமின் காரணமாக அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த முறையில இதாக்குறாங்க. புகார்ல பதிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ரிவாயத் ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கான ஆகிர கௌலி இப்ராஹிம் ஹீன உல்கிய ஃபின்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுறாங்க, ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் போடக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய வார்த்தையினுடைய கடைசி சொல்லாக இருந்தது என்ன தெரியுமா? ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அவங்களை மிஞ்சரி அந்த இதுல இதாக்கி இப்படி அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. போகக்கூடிய நேரத்தில் சொல்றார்கள், ஹஸ்பி அல்லாஹ், எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், அவனே பொறுப்பெடுக்கக்கூடியவர்களில் மிகவும் சிறந்தவன், எனவே எனக்கு அவனே போதும் என்ற வார்த்தையை சொல்றாங்க. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போய்த்து அந்த கிடங்கு அந்த நெருப்பு குழியுளுக்கு இப்படி விழ போறாங்க. அல்லாஹ் தாலா என்னுடைய மேல் வைத்த இந்த யகீன், அல்லாஹ் தாலா ஒரு நாளும் அவனை நேசிக்கக்கூடியவர்கள், அவனை உறுதி கொள்ளக்கூடியவர்கள், அவனை ஈமான் கொள்ளக்கூடியவர்களை, அவனுக்காக வேண்டி பொறுமையாக்கக்கூடியவர்களுடைய அஜ்ரை கூலியை அல்லாஹ் தாலா வீணாக்க மாட்டான். உடனே அல்லாஹ் தாலா அந்த நெருப்புக்கு கூறுறான், குல்னா, நாங்கள் கூறினோம், யா நாரு கூனி பரதவ் வ சலாமா அலா இப்ராஹிம், ஏ நெருப்பே, ஏ நெருப்பே, நீ இப்ராஹிமுடைய விஷயத்துல, ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயத்துல பரதன், அதாவது ஒரு குளிராகவும், வசலாமன், அதாவது குளிர்ன்றதுக்காக அதிகமான குளிரை மனிதனுக்கு தாங்க முடியாது, சூடென்ற அதிகமான சூடையும் தாங்க முடியாது. எனவே பரதவ் வசலாமா, குளிராக எரி, ஆனால் சலாமா ஏற்றமாக, அவருக்கு எப்ப எந்த முறையில் சூட்டபிள் ஆகுமோ அந்த முறையாக இருந்து விடு என்று அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நெருப்புக்கு அல்லாஹ்வுடைய கட்டளையிடப்படுவது பல நாட்களாக அதுல இருந்துட்டு வராங்க. ஆனால் சில ரிவாயத்துல வந்து அவர்களை எரியக்கூடிய நேரத்தில் அவருடைய கைகள் கட்டப்பட்டுஞ்சு, அந்த கட்டப்பட்ட கயிறு தீயால் பொசுங்கி கயிறு ரிலீஸ் ஆக்கப்பட்டுச்சு ஒழிய அவர்களுடைய மேல் இருந்த ஒரு முடி கூட பத்தவில்லை. சுபஹானல்லாஹ்.